அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மழைக்காலங்களில் நம்ம என்ன துவா ஓதணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, நமக்கு நன்மையான மழை பொழிவதற்காக நம்ம என்ன துவா செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஅன், அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஅன். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் நன்மை தரும் மழையாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ் நன்மை தரும் மழையாக ஆக்குவாயாக. O Allah, make it a beneficial rain. இப்போது அதே மழை பெய்கிற டைமில் நம்ம இடி சத்தம் கேட்டால் அப்போ என்ன துவா ஓதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபஹானல்லதி யுசப்பிஹுர் ரஊது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி. சுபஹானல்லதி யுசப்பிஹுர் ரஅது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இடி முழக்கம் யாருடைய புகழை பாடுகிறதோ, தேவதைகள் அவரை பிரமித்து மகிமைப்படுத்துகிறார்களோ அவருக்கு மகிமை உண்டாகட்டும். இடி முழக்கம் யாருடைய புகழை பாடுகிறதோ, தேவதைகள் அவரை பிரமித்து மகிமைப்படுத்துகிறார்களோ அவருக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to him whose praise the thunderclap sings and the angels glorify in awe of him. இதே ரொம்ப மழை அதிகமாக பெய்யுது, கனமழை பெய்யுது. ஸோ அதுலேருந்து நம்ம அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடணும். ஸோ அப்போ அந்த டைமில் நம்ம என்ன துவா ஓதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் எங்களை சுற்றி மழை பெய்யட்டும், எங்கள் மீது அல்ல. யா அல்லாஹ் எங்களை சுற்றி மழை பெய்யட்டும், எங்கள் மீது அல்ல. O Allah, let it rain around us and not on us. அதேமாதிரி மழை பெய்கிறப்போ இன்னொரு துவாவும் நம்ம ஓதலாம். ரசூல்லா ஓதிருக்காங்க. என்ன துவானா, முத்திர்னா பிஃபதுலில்லாஹி வ ரஹ்மதிஹி. முத்திர்னா பிஃபதுலில்லாஹி வ ரஹ்மதிஹி. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அல்லாவின் அருளாலும் கருணையாலும் மழையை பெற்றோம். அல்லாவின் அருளாலும் கருணையாலும் மழையை பெற்றோம் என்பது இதோட அர்த்தம். We have received rain from Allah's bounty and mercy. We have received rain from Allah's bounty and mercy.